எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தாயமங்கலம் பொங்கல் எங்கள் ஊர் விசேஷம். எங்கள் ஊர்லாம் இளையாங்குடி தான். நம்ம இளையாங்குடி டிஸ்ட்ரிக்டில் வந்து தாயமங்கலம் முத்துமாரியம்மன்றது ரொம்ப ஃபேமஸான கோயில். திருச்சியில் எப்படி சமயபுரம் மாரியம்மன், இருக்கங்குடியில் வந்து இருக்கங்குடி மாரியம்மன் மாதிரி நம்ம தாயமங்கலத்தில் வந்து தாயமங்கலம் முத்துமாரியம்மன் வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ரொம்ப விசேஷமான மாரியம்மன். இந்த மாதம் ஃபுல்லாக பங்குனி மாதம் ஃபுல்லாக கூட்டம் அப்படி இருக்கும். இங்கே எங்கெங்கே இருந்தோ வந்து கிடா வெட்டி பொங்க வச்சு அவ்வளோ நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. அது மாதிரி நாங்கள் பூரா வந்து தைப்பொங்கல் மாதிரி எங்கள் ஊர்கள் வந்து நாங்கள்லாம் இளையாங்குடின்றதுனால அங்கே எல்லா ஏரியாவுமே எல்லா ஊர்களையுமே வைப்பாங்க. இருந்தாலும் நம்ம இளையாங்குடி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், இளையாங்குடி அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து நேற்று இன்றைக்கி பொங்கல் வைப்பாங்க. நிறைய பேர் நேற்று தான் வந்து தாயமங்கலம் பொங்கல் திருவிழா நேற்று நிறைய பேர் வைப்பாங்க. நாங்கள் எங்கள் ஊரை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா நாங்கள் தேரோட்டத்துக்கு தான் வைப்போம். இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா தேரோட்டம் தாயமங்கலத்தில். அதனால் நாங்கள் எங்கள் ஊரில் போய் பொங்க வச்சுட்டு வீட்டில் வந்து தாயமங்கலம் வந்து நல்லா அம்மா சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்து வீட்டுக்கு இப்போ தான் வர்றோம் நாங்கள். சரி, வந்தோடனே நம்ம முத்துமாரியம்மனை பற்றி நம்ம சொந்த பந்தங்களுக்கும் சொல்லிடுவோம், நம்ம உறவுகளுக்கும் சொல்லிடுவோம் அப்படின்ட்டு உங்களுக்கு எங்கள் தாயமங்கலம் முத்துமாரியம்மனை பற்றி பேசுகிற பாக்கியம் கிடச்சிருக்கு. ஏன்னா நாங்கள் சொல்கிறது மூலமாக நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி தாயமங்கலத்துலேயே முத்துமாரியம்மன் கோயில் இருக்குன்றது தெரியும் இல்லையா? எல்லாத்துக்கும் முக்கால்வாசி தெரியும். இருந்தாலும் எங்கள் ஊருன்னு சொல்கிறதுல நாங்கள் ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. நம்ம எப்படி போகிறோம் தாய சமயபுரம் இந்த மாதிரி தேடி போகிறோமோ அந்த மாதிரி நிறைய பேர் தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு அவ்வளோ ஒரு நேர்த்திக்கடன் பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு விசேஷம், அவ்வளோ ஒரு கூட்டம், அவ்வளோ ஒரு தீச்சட்டி. காலையிலலாம் பார்த்திங்கன்னா பறவைக்காவடி ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வாழ் இது வரைக்கும் நான் என் பிறந்த ஊரை காட்டியிருக்கேன். நான் கல்யாணம் முடிச்சு போன ஊரை காட்டினதே இல்லை. இது kongampatti ன்னு வந்து எங்கள் வீட்டுக்காரரோட ஊர் வந்து இளையாங்குடி பக்கத்தில் இருக்கும். ரெண்டு கிலோமீட்டர் தான். இளையாங்குடி வரைக்கும் வீடாக தான் இருக்கும். இதுதான் நான் வாக்கப்பட்டு போன ஊர். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரரே ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வருஷம் வருஷம் அங்கே போய் பொங்க வைப்போம். அப்புறம் கோயிலில் முடிஞ்சால் கோயிலில் போய் பொங்க வச்சு கிடா வெட்டி சமைச்சு போட்டு வருவேன். முடியிறப்ப ஊரில் போய் பொங்க வச்சுட்டு வருவோம். இந்த வட்டம் சரி பிள்ளைகள்லாம் வந்து வெளியூரில் இருக்கிறதுனால நாங்கள் போய் வீட்டில் போய் பொங்க வச்சு கோழி அறுத்து மட்டன் எடுத்துகிட்டு போயிட்டோம். எடுத்துகிட்டு போய் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்துடலாம், கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல ஊர். போய் பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு பாருங்கள். நாங்கள் கோழி ஆடுனா ரெட்டை பொங்க வைப்போம். இன்றைக்கி கோழி மட்டும்தான், அதனால் ஒரு பொங்கல் தான். இதுதான் எங்கள் வீடு ஊரில். எங்கள் வீட்டுக்காரர் இறந்த உடனே நான் எங்கள் வீட்டுக்காரர் பேரில் நான் கட்டின வீடு. அதுக்கு மொதல் எங்கள் பொது வீடு, எங்கள் மாமனார் மாமியார் கட்டின வீடு பொது வீடு இருக்கும். அங்கே போவோம் வருவோம். அவர் இறந்த பின்னால் என்னதான் இருந்தாலும் ஒரு ஆம்பளை இல்லைன்னா நம்மளுக்கு மரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் தனியாகவே கட்டிட்டேன். சின்னதாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரர் பேர் சொல்ல ஒரு வீடு வேணும் அப்படின்ட்டு. அவர் பிறந்த ஊர் இல்லை, அதனால் நம்ம ஊருன்ற நம்மளுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும், வீடு இருக்கணும், கடைசி வரைக்கும் நம்ம பிள்ளைய போகணும் வரணும்.
அது நம்ம அப்பா ஊருன்னு நம்ம பிள்ளைகளுக்கு கடைசி வரைக்கும் வேணும் அப்படின்றதுக்காக நான் கட்டிட்டேன். நாங்கள் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தம்பி பொண்டாட்டி தான், எங்கள் அம்மா, தம்பி பொண்டாட்டி எல்லோரும் போயிருந்தோம். நல்ல வெயில் பார்த்துக்கோங்க, சரியான வெயில் இன்றைக்கி. வெயிலில் நின்று மயக்கமே வந்துருச்சு.
எனக்கு அடுக்கு மேல வந்துடுச்சு.
நாங்கள் கொஞ்சம் மதுரையிலேருந்து போக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே டக்கு டக்குன்னு வீடெல்லாம் அலசி விட்டுட்டு பொங்கலை வச்சோம். சரி, பொங்கலை வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு டக்குன்னு தாயமங்கலம் சாப்பிட்டு விட்டு தாயமங்கலம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பொங்கல் பொங்குச்சு. நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம எவ்வளோ தூரம் போனாலும், எத்தனை நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர் போனாலும் நம்ம பிறந்த ஊருக்கு போகும்போது ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். வாக்கப்பட்ட ஊர், பிறந்த ஊருன்னு அந்த ரெண்டு ஊரும் நம்மளுக்கு வந்து பூர்வீகம்ன்றது. அங்கே போனோன்னா பிள்ளைங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், நம்மளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். என் பேரம்பேத்தியெல்லாம் இங்கேயே இருப்போம் ஆச்சி, லீவுக்கு இங்கே இருந்துட்டு போவாச்சி அப்படின்னாங்க. சரி, எங்கள் மாயாக்குட்டி இங்கே வீட்டில் இருக்காங்களே, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, எங்கள் மாயாக்குட்டியை பார்த்துக்கணுமேன்றக்காக சாமியை கும்பிட்டுட்டு நேராக இங்கே மதுரை வந்துட்டோம். என் பேரம்பேத்தி ரெண்டு பேருமே நம்ம தாத்தா வீட்டு ஊரில் இருப்போம், நம்ம தாத்தா வீட்டு ஊரில் இருப்போம்னாங்க.